எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் சிக்கன் nuggets தான் செய்ய போகிறோம். சாயங்கால வேளைகளில் டீ காஃபியோட பரிமாறுறதுக்கு ஏற்ற ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணிக்கிடலாம். அதுக்காக ஒரு 4 பிரெட் துண்டுகளை 2-3 துண்டுகளாக பிச்சு மிக்சி ஜாரில் மாற்றி இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அந்த பிரெட் துண்டுகளுடைய ஓரங்களெல்லாம் நீங்கள் கட் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த பிரெட் க்ரம்ஸை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடயே காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து, அதாவது இந்த பிரெட் க்ரம்ஸ்க்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததா அதே மிக்சி ஜாரில் எலும்புகள் இல்லாத சிக்கன் பீசஸ் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் 5-6 பல் பூண்டும் ஒரு 10-12 சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தழைகளாக பார்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் சாட் மசாலா வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா அதை வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடயே ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க. அதாவது வெள்ளைக்கருவாக இருக்கட்டும் மஞ்சள் கருவாக இருக்கட்டும் ரெண்டையும் சேர்த்தே நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூடயே 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்க, அதையும் சேர்த்து 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பிரெட் க்ரம்ஸில் உப்பு சேர்த்துக்கிறோம், அதனால பார்த்து பக்குவமாக ஒவ்வொரு ஸ்டெப்லையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம், அந்த முட்டையே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஆயிட்டுனா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸை திரும்ப போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ கைகளில் கொஞ்சம் எண்ணெய் ராவிக்கோங்க, ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ இதை மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம உருண்டை பிடிச்சிக்கிடலாம். அதாவது நகட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சதுரமாக பீசஸாக இருந்தது மாதிரி இருக்கும். இது வந்து நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆனால் மெல்லிசாக செஞ்சிடாதீங்க, கொஞ்சம் தடிமனாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த ஷேப்பில் இருந்தாலும் டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். நான் இன்னைக்கு 2 ஷேப்பில் நான் இதை மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு பவுலில் ஒரு முட்டையை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்லையுமே உப்பை சேர்க்கும் போதுல பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இதை அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே ஒரு இடத்துல வச்சு நம்ம இப்போ இதை ரெடி பண்ணிட வேண்டிதான். அதுக்காக நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த பீசஸை இந்த முட்டையில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் பிரெட் க்ரம்ஸ் இதில் நல்லா ஒட்டி வரும். இப்போ நம்ம இந்த முட்டையில் விட்ட கையிலே நம்ம பிரெட் க்ரம்ஸில் விடும் போச்சுல அந்த பிரெட் க்ரம்ஸ் கட்டி கட்டியாக ஆயிடக்கூடாது. அதனால ஒரு ஸ்பூனை வச்சோ இல்லை நான் செய்கிற மாதிரி ஒரு 2-3 பீசஸை இதை மாதிரி உள்ளே போட்டுட்டு கை கழுவிட்டு தொடச்சிட்டு பிரெட் க்ரம்ஸில் இதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எண்ணெய் நல்லா சூடேறவும் நம்மளுக்கு போடுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் இதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிடுறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இது மீதம் இருக்குது, இது நம்மளுக்கு தேவையில்லை, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. நீங்கள் சின்ன கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஓட சூடு பண்ணி ரெண்டு ரெண்டு பீசஸாக ஓட போட்டு எடுக்கலாம். கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்திங்கன்னா கூட ஒரு 2-3 துண்டு சேர்த்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லா துண்டுகளையும் சேர்க்கவும் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்து இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு சைடு நல்லா குக் ஆகவும் அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெளிர்ன கலரில் இருக்க மோஸ்ட்ல எடுக்காதீங்க. நல்லா அந்த சிக்கன் பீசஸ்லாம் நல்லா அரைச்சிருக்கிறோம், இருந்தாலும் நல்லா வெந்து வரணும் இல்லையா? அதனால இந்த அளவுக்கு நல்லா டார்க் கலர்னால் மாறினதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது சாயங்கால வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா டீ காஃபியோட பரிமாற ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு சண்டே ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் சிக்கன் மட்டன் எடுப்போம். அப்போ இதில் எலும்புகள் இல்லாத பீசஸாக எடுத்து எல்லாருமே வீட்டில் இருக்கிறதுனால அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் இதை மாதிரி ரெசிபி கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இந்த ரெசிபி ரொம்பவே விருப்பமானதாக இருக்கும். அதனால் ஒரு முறையாவது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.